வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். அக்டோபர் முப்பத்தி ஒன்று Halloween விடுமுறையாக எல்லோராலும் கொண்டாடப்படுகிறது. மேலைத்திய நாடுகள், கிறிஸ்தவர்களை அதிகமாக கொண்ட நாடுகளில் வந்து வெகு விமர்சையாக இந்த பேய்களுக்குரிய நாளாக விழு விடுமுறையாக கொண்டாடப்படுகின்றது. அது சம்பந்தப்பட்ட வரலாற்றையும் நீங்கள் பின் பார்த்து கொள்ள வேண்டும். பாருங்கள், ஒரு வீட்டில் வந்து எவ்வாறு விலை மதிக்க முடியாத அஹ், பேய்கள், மண்டையோடுகள் அஹ், அவற்றை வா- வாங்கி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இப்படித்தான் அலங்கரித்து கொண்டாடுவார்கள். ஒவ்வொன்றுமே நான் நினைக்கிறேன் தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட வரக்கூடிய அஹ், ஒரு பேய் பொம்மைகளை வந்து வாங்கி நிறுத்தி ஹாப்பி Halloween என்று என்று பதாதைகள் எல்லாம் இட்டு பேய்களை எல்லாம் வீடுகளில் காட்சிப்படுத்தி பேய் நாளை கொண்டாடுவார்கள். அது ஏன் கொண்டாடப்படுவது, எதற்காக கொண்டாடப்படுவது என்ற வரலாற்று பின்புலத்தையும் நாங்கள் பார்த்தே ஆக வேண்டும். இந்த Halloween கொண்டாட்டம் எப்படி ஆரம்பமானதென்றால், ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னரே இந்த பழக்க வழக்கம் கத்தோலிக்கர்களுக்கு மத்தியிலே இருந்து வந்திருக்கின்றது. அன்சியன் கத்தலிக் ஃபெஸ்டிவலாக இது அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. பெரும்பாலும் நவம்பர் ஒன்று செயின்ட் டே எனப்படுகின்ற அந்த நாளுக்கு முதல் முடிவு நாளான அக்டோபர் முப்பத்தொன்று பேய்களுக்குரிய நாளாக உலகம் பூராகவும் கத்தோலிக்கர்களால் கொண்டாடப்படுகின்றது. இறந்தவர்களை அஹ், பேய்களை வந்து அவர்களுக்கும் உயிருள்ளவர்களுக்கும் இடைத்தொடர்புகளை வந்து காண்பிக்கும் ஒரு ஓ, பண்டிகையாக, ஒரு ஒரு விடுமுறை கொண்டாட்டமாக இது காணப்படுகின்றது. பெரும்பாலும் அஹ், அமெரிக்கா, வட அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த ஐரிஷ்காரர்கள், ஸ்காட்லாந்துக்காரர்களால் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டு வட அமெரிக்கா, கனடாவில் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டாடப்படுகிறது. பாருங்கள், எவ்வாறு பேய்களை கொண்டு அலங்கரித்திருக்கிறார்கள், தத்ரூபமாக அலங்கரித்திருக்கிறார்கள். இதனுடைய வரலாற்று சம்பவம் பற்றிய ஒரு தொகுப்பை பார்ப்போம்.
Halloween is a patchwork holiday, stitched together with cultural, religious, and occult traditions that span centuries. It all began with the Celts, a people whose culture had spread across Europe more than two thousand years ago. October thirty-first was the day they celebrated the end of the harvest season in a festival called Samhain. That night also marked the Celtic New Year and was considered a time between years, a magical time when the ghost of the dead walked the earth.
It was the time.
On Samhain, the villagers gathered and lit huge bonfires to drive the dead back to the spirit world and keep them away from the living. But as the Catholic Church's influence grew in Europe, it frowned on the pagan rituals like Samhain. In the seventh century, the Vatican began to merge it with a church-sanctioned holiday. So November first was designated All Saints' Day to honor martyrs and the deceased faithful.
Both of these holidays had to do with the afterlife and about survival after death.
All Saints' Day was known then as Hallowmas. Hallow means holy or saintly, so the translation is roughly Mass of the Saints. The night before, October thirty-first, was All Hallows Eve, which gradually morphed into Halloween.
The holiday came to America with the wave of Irish immigrants during the potato famine of the eighteen forties. They brought several of their holiday customs with them, including bobbing for apples and playing tricks on neighbors, like removing gates from the front of houses. The young pranksters wore masks so they wouldn't be recognized. But over the years, the tradition of harmless tricks grew into outright vandalism.
Back in the
ஆம் உறவுகளே, இந்த ஆவணத் தொகுப்பினூடாக Halloween பற்றிய வரலாற்றை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பாருங்கள், ஒரு வீட்டுக்கு முன்னால் எப்படி ஒரு மனித புதைகுழி, ஒரு ஒரு அடக்கம் செய்கின்ற மயானம் போல இவர் இந்த வீட்டு உரிமையாளர் வந்து இதை வடிவமைத்திருக்கிறார், காட்சிப்படுத்தியிருக்கிறார். கல்லறை தோட்டம் போல தன் Halloween பண்டிகை விடுமுறை கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடுவதற்காக எவ்வளவு தத்ரூபமாக தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு மயான அடக்கம் செய்யும், உடல்களை அடக்கம் செய்யும் மயானம் போலவும், அங்கே பேய்கள் உலா வருவது போலவும் வீடுகளுக்கு முன்னால் வெவ்வேறு வகையான பேய்களை தொங்க விட்டிருக்கின்றார். பார்க்கவே பயமாக இருக்கும். இந்த இடத்தை தாண்டி புகையில வந்து கல்லறைகளை விதம் விதமாக இதண்டி அதுக்குள்ளே வந்து பேய்கள் வெளிவருவது போலவும் பேய்கள் போல செய்து வைத்திருக்கின்றார். ஆகவே பேய் திருவிழா இங்கு சூடு பிடித்திருக்கிறது. அதனுடைய வியாபாரம் சூடு பிடித்திருக்கின்றது. ஒவ்வொன்றையும் பாருங்கள், மண்டையோடு சின்ன பிள்ளைன்ற மண்டையோடு அதுக்குள்ளே புதைச்சி வெளியில் தெரிகிறதாகவும், அதை விட உள்ளுக்க மண்ணுக்குள்ளே இருந்து எலும்பு கூடுகளும் பேய்களும் வெளியில் வருவதாகவும் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார். ஒரு வினோத உடைக்கு காட்சிப்படுத்துவது போல அலங்கரித்திருக்கிறார். ஆகவே பேய் கொண்டாட்டம் சூடு பிடித்திருப்பதற்கு அப்பால் சிறுவர்கள் இதை மனம் மகிழ்வாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் கதவை தட்டி சென்று பரிசு பொருட்களை வாங்க, கிறிஸ்மஸ் போல பரிசு பொருட்களை வாங்கி செல்வார்கள். இதற்காக எல்லோருமே வந்து வீட்டில் பரிசு பொருட்கள், இனிப்பு பண்டங்கள், சாக்லேட்களை முதலே வாங்கி வைத்திருப்பார்கள். ஆகவே பேய் திருவிழா என்பது கத்தோலிக்கர்கள் நிரம்பிய நாடுகளிலே விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. ஆகவே அதற்கு விடுமுறை அளிக்கப்பட்டு பாருங்கள், வீடுகளிலே எவ்வாறு பேய்களை வந்து தொங்க விட்டிருக்கிறார்கள், காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். வீடுகளிலே பார்க்கும்போது பயம், இரவிலே போகும்போது பயமாக இருக்கும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.